Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Tamil Crunch. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம டெய்லி kitchen ல உபயோகமாகக்கூடிய 10 சிம்பிளான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போறோம். டிப் நம்பர் 1, எப்படி தான் பேட்டர் ரெடி பண்ணாலும் இட்லி இந்த மாதிரி உப்பி வரல அப்படின்றவங்களுக்கான ஒரு சின்ன டிப். நீங்க இட்லி மாவு எப்பவும் போல ஊத்திட்டு நீங்க உள்ள வைக்க முன்னாடி அந்த இட்லி குக்கர்ல உள்ள தண்ணி வந்து நல்லா வந்து கொதி வந்திருக்கணும். இந்த மாதிரி அப்படி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்க வச்சீங்க அப்படின்னா நல்லா இட்லி உப்பி வரும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபிளேமும் ஹைல தான் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்க மீடியம் ஃபிளேமுக்கு மாத்திக்கோங்க. ஏன்னா தண்ணி வத்திரக்கூடாது. அப்புறம் நீங்க எப்பவும் போல இட்லி ஆற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க நல்ல இந்த மாதிரி உப்பி வரும். இது ஒரு சின்ன டிப் தான், பட் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான டிப், ஃபாலோ பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 2, kitchen ல கரப்பான் பூச்சி தொல்லை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு, அது ஓப்பன் kitchen ஆ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி க்ளோஸ்ட் கபர்ட் வச்சிருந்த kitchen ஆ இருந்தாலும் சரி, ஒரு நல்ல டிப். நீங்க வந்து இந்த மாதிரி ஷெல்ஃப்ல வந்து பேப்பரோ இல்ல ஷெல்ஃப் லைனர் எதுவுமே நீங்க போடக்கூடாது. அந்த மாதிரி போடாம இருந்தீங்க அப்படின்னா கரப்பான்பூச்சி தொல்லை உங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. அதே மாதிரி நம்ம பாத்திரங்கள் எடுத்து யூஸ் பண்றதுக்கும் அது ஈஸியா இருக்கும். நமக்கு மெயின்டைன் பண்றது, க்ளீன் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி பாத்திரங்கள் நம்ம கழுவி போடும்போது இந்த மாதிரி பேஸ்கெட்ல கவுத்தி போட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஷெல்ஃப்ல எடுத்து வைக்கணும். ஒன்று நீங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணணும், இல்லை ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஷெல்ஃப்ல வைக்கணும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கரப்பான்பூச்சி தொல்லை ரொம்ப இருக்காது. இது ஓப்பனா இருக்கிற ஷெல்ஃப்ஸ்க்கும் சரி, இந்த மாதிரி க்ளோஸ்ட் கபர்ட்க்கும் சரி, ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் இது. டிப் நம்பர் 3, நம்ம காலையிலே இந்த மாதிரி குழம்பு வச்சிருப்போம், ஆஃபீஸ்க்கு அனுப்பும் போது இல்லை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது, அப்போ நம்மளுக்கும் சேர்த்து வச்சிருப்போம். அந்த குழம்பு மீந்து போனதை ஃப்ரிட்ஜில் வைக்காம நம்ம ஒரு 2 டைம் சூடு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நேரத்துக்கு நல்லாவே இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு காலையிலே வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 மணிக்கு ஒரு தடவை மதியானம், அப்புறம் 7 மணிக்கு ஒரு தடவை ஈவினிங்ல நீங்க வந்து சூடு பண்ணி வச்சிட்டீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நியூட்ரிஷனும் அது கம்மியாகாம நம்ம குழம்பும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 4, இந்த மாதிரி நம்ம நைட்டு தூங்க போக முன்னாடி ஏதாவது ஒரு பயிறு வகைகள், சுண்டல், பச்சை பயிறு, காராமணி ஏதாவது ஒன்று ஊற போட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க இருக்க வீடுன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கறதுக்கா இருக்கட்டும், ஒரு ஹெல்தியான ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். பிஸ்கெட்ஸ், சிப்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ஹெல்தியான சாலட், அப்புறம் சன்னா மசாலா, சுண்டல், இல்லைன்னா ஒரு கட்லெட் ரெசிபி, இந்த மாதிரி நீங்க என்ன வேணாலும் ஹெல்தியா பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம சேனல் ஷார்ட்ஸ்ல நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்தியான ஆப்ஷன் இது. டிப் நம்பர் 5, நம்ம பாத்திரம் கழுவுற சிங்க் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு வேஸ்டான பிளாஸ்டிக் பாக்ஸை வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சிங்க்ல ஏதாவது பாத்திரம் போட முன்னாடி ஃபுட் வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம அதுல வந்து போட்டுடலாம். வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம அதையே போட சொல்லி பழக்கலாம். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா சேர சேர டஸ்ட்பின்ல போட்டுட்டு இருக்காம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல சேர்த்துட்டு அது ஃபுல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த டஸ்ட்பின் ஏரியா வந்து நம்மளுக்கு ரொம்ப கிளீனாவே இருக்கும். நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி நம்ம டஸ்ட்பின்ல டஸ்ட் போட போட அந்த டைல்ஸ் ஏரியா வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா அவ்வளோ இதா இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம அது க்ளீனாகவே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சிங்க்ல பாத்திரம் போடும்போது இந்த மாதிரி ஃபுட் வேஸ்ட்லாம் அதில் போட்டோம் அப்படின்னா சிங்க்கும் நம்மளுக்கு வந்து அடைப்பு அவ்வளோ வராது. அதே மாதிரி பாத்திரம் கழுவுற ப்ராசஸும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். நான் நிறைய நாளாக இதான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நம்மளுக்கு டஸ்ட்பின் ஏரியாவும் க்ளீனாக இருக்கும், சிங்க் ஏரியாவும் க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 6, இரும்பு பாத்திரங்கள், கேஸ்ட் அயர்ன் பாத்திரங்கள்லாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் உள்ளதெல்லாம் மாற்றிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சிரோம் இல்லையா? வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே காய விட்டுறக்கூடாது, உங்களுக்கு துரு பிடிச்சிரும். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதை நல்லா தொடச்சி எடுத்துடணும். ஈரம் நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் அடுப்பை ஆன் பண்ணிட்டு அதை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு லைட் சூட்ல வந்து நம்ம குக்கிங் ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை ஒரு காட்டன் கிளாத் வச்சு அந்த குக்வேர் ஃபுல்லா அந்த ஆயில் படுற அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கணும். இது மாதிரி அந்த குக்வேரோட பின்னாடி சைடும் நம்ம ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்றதுனால அது வந்து ஈஸியா துருள் பிடிக்காது. அதே மாதிரி அந்த குக்வேரோட லைஃபும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நம்ம அப்படியே அடுத்த குக்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 7, நம்ம இந்த மாதிரி வடை பொரிச்ச எண்ணெய் இல்லைன்னா அப்பளம் பொரிச்ச எண்ணெய் ஏதாவது ஒரு ஃப்ரை பண்ண ஆயில் வந்து இப்படி மீதம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம திரும்ப திரும்ப ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. அப்படி திரும்ப திரும்ப ஃப்ரை பண்ணும்போது நான் அந்த ஆயிலோட தன்மை நமக்கு மாறிடும். அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர்ல அதுக்குன்னு தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி வடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி க்ளீனான அந்த எண்ணெயை வந்து மறுநாளே வந்து நீங்க ஏதாவது குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது குழம்பு வைக்கிறீங்க இல்லைன்னா வெஜிடபிள் சமைக்கிறீங்க, எதுக்காவது கொண்டு யூஸ் பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக காலியாகவும் ஆயிடும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். டிப் நம்பர் 8, நம்ம புதுசாக ஏதாவது பாத்திரங்கள் வாங்குறோம் அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். அதை நம்ம கிழிச்சா வந்து ப்ராப்பராக வரவே வராது. ஒன்று பாதி ஸ்டிக்கரோட இருக்கும், இல்லை கம் எல்லாம் அப்படியே ஒட்டிட்டு இருக்கும். அதை ஈஸியாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தை வந்து அதில் லைட்டாக சூடு காமிங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. கையில் சூடு பொறுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துண்டை வச்சு பிடிச்சிக்கோங்க. அது லைட்டாக சூடானதுமே நீங்கள் ஒரு கத்தி எடுத்துட்டு அதை வச்சு இப்படி கிளப்பி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து அப்படியே உதிர்ந்து விழுந்துரும். அதில் எக்ஸ்ட்ரா எதுவும் கம் மாதிரி இந்த மாதிரி ஒட்டிட்டு இருந்தா கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 9, எத்தனை வருஷம் ஆனாலும் மிக்சி பார்க்க புதுசு போலே இருக்கணும் அப்படின்னா இந்த சின்ன டிப் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்க. இந்த மிக்சி நான் வாங்கி 3 இயர்ஸ் ஆச்சு, ஆனால் புதுசாவே இருக்கு பார்க்கறதுக்கு. காரணம் என்ன அப்படின்னா டெய்லி நான் வேலை முடிஞ்ச உடனே அதை தொடச்சி வச்சிருவேன். பெருசா மெயின்டெனன்ஸ்னு இல்லாம ஒரு காட்டன் கிளாத் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மைக்ரோஃபைபர் கிளாத் வச்சு நம்ம அந்த மிக்சி ஃபுல்லா வைப் பண்ணி எடுத்துட்டோம்னா க்ளீனா இருக்கும். இந்த மாதிரி மைக்ரோஃபைபர் கிளாத் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இப்போ கடைகளில் கிடைக்குது, அது கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்றதுனால மிக்சிக்கு நம்ம பெருசா மெயின்டெனன்ஸ்க்கு எதுவும் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி எத்தனை வருஷம் ஆனாலும் அது புதுசாவே பார்க்க அழகா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Last but not least, tip number 10. சில நேரம் நம்ம தோசைக்கல்ல தோசை வறுக்கும் போது ஒழுங்காவே வராதுங்க பெரட்டுறதுக்கு. நம்ம சப்பாத்தி பரோட்டா ஏதாவது போட்டிருந்திருப்போம், இல்ல வேற ஏதாவதுக்காவது யூஸ் பண்ணியிருப்போம், அதனால தோசை பெரட்ட வராது. இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சமா ஆயில் போட்டுட்டு ஒரு ஆம்லேட் ஒன்று போட்டுக்கோங்க. அந்த ஆம்லேட் வந்து நம்ம தோசைக்கல் ஃபுல்லா படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது தோசைக்கல்ல நல்லா படுற மாதிரி தேய்ச்சும் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஆம்லேட்டை ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. இந்த மாதிரி பண்ற ஆம்லேட் வேஸ்ட்டும் ஆகாது, நம்ம சாப்பிட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க தோசை ஊத்துனீங்கன்னா அந்த தோசைகள் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண ஒழுங்கா வருங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு பாருங்க. இப்போ பெரட்டும் போது அவ்வளோ அழகா அல்வா மாதிரி வருது.
கொஞ்சம் நம்ம வார்க்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் தோசை முட்டை போட்டதுனால கொஞ்சம் திரளும். அடுத்தடுத்த தோசைகள் நம்மளுக்கு அழகா வரும். இன்னொரு தோசை உங்களுக்கு ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க. ஸ்ப்ரெட் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. அதே மாதிரி பெரட்டும் போதும் ஈஸியா வந்துருச்சு. இந்த டிப் கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த 10 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனல் Tamil Crunch சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா.